வேண்டும். எஸ்தர் போய் ராஜாவின் முன்பாக நின்றார்களே, இரத்த சாட்சியாய் நின்றார்கள். தன் உயிரை பணயம் வைத்து ராஜாவின் முன்பாக நின்றார்கள். அப்படிப்பட்ட பக்தி வைராக்கியம் உள்ள பெண்கள் இந்த காலத்திலும் எழும்ப வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்தர் 3ஆம் அதிகாரம். கர்த்தருடைய வழிகளில் நடப்பவர்களுக்கும் கர்த்தருடைய வழிகளில் நடக்காதவர்களுக்கும் இன்பம் துன்பம் என்பது வரக்கூடியதுதான், எல்லோருக்கும் வரும். ஆனால் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அவர்களோடு இருந்து அவர்களை விட்டு விலகாமலும் அவர்களை கைவிடாமலும் இருந்து பாதுகாத்து மீட்டுக் கொள்வார். இந்த வேத பகுதியில் அகாஸ்வேரு ராஜாவின் காலத்தில் எஸ்தர் ராஜாத்தியாக அகாஸ்வேருவின் மனைவியாக சூசான் அரண்மனையில், இன்றைய ஈரான் தேசம், அந்த காலத்தில் பெர்ஷியா என்று சொல்லப்பட்டது, அந்த தேசத்தில் இருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அகாஸ்வேருவின் ராஜ்யத்தில் சூசான் அரண்மனையில் ராஜாத்தியாக எஸ்தர் இருக்கும் பொழுது மொர்தெகாய் அரண்மனை வாசலில் இருந்தார். அப்பொழுது அந்த அரண்மனையிலேயே மிகப்பெரிய ஒரு மனிதனாக இருந்த அந்த அரண்மனையில் ஆமான் என்னும் ஒரு மனிதன் இருந்தான். அவன் மிகவும் பொல்லாதவனாய் இருந்தான். அவன் அமலேக்கிய ராஜாவாகிய ஆகாகின் சந்ததியில் பிறந்தவன். ஆகாக் என்னும் ராஜாவின் சந்ததியில் பிறந்தவன். அமலேக்கியர்கள் என்றால் அவர்கள் இஸ்ரவேலருக்கு விரோதியாய் இருந்தவர்கள். அப்படி இருக்க ராஜா அரண்மனையில் இருக்கிற எல்லோரை காட்டிலும் தலைவனாக மிக உயர்ந்த ஸ்தானத்தில் ஆமானை வைத்தார் அகாஸ்வேரு ராஜா. இப்படி அவன் உயர்த்தப்பட்டான். அரண்மனையில் இருக்கிற எல்லோரும் ஆமானுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், ஆமானுக்கு கீழ்ப்பட்டவர்களே எல்லோரும், அதனால் ஆமானை கனப்படுத்த வேண்டும் என்றும் ராஜா கட்டளையிட்டிருந்தார். இதனால் ஆமான் அரண்மனைக்குள் வந்தால் எல்லோரும் எழுந்து நின்று அவனுக்கு நமஸ்கரித்து வணக்கம் செய்வது எல்லோருடைய பழக்கமாய் இருந்தது. ஏனென்றால் ராஜாவின் கட்டளை என்பதினால். இப்படி இருக்கும் பொழுது ஆமான் அரண்மனைக்குள் நுழையும் போது அங்கு வாசலில் இருந்த எல்லோரும் எழுந்து ஆமானை வணங்கி நமஸ்கரித்தார்கள். இப்படி இருக்க அதே இடத்தில் இருந்த மொர்தெகாய் அவர் நமஸ்கரிக்கவில்லை. ஏனென்றால் யூதர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் கர்த்தரை மட்டுமே வணங்க வேண்டும், நமஸ்கரிக்க வேண்டும். அதனால் மொர்தெகாய் மட்டும் எழும்பி வணங்க மாட்டார். இப்படி இருக்க அங்கிருந்தவர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள், மொர்தெகாயை நோக்கி, நீ எழும்பி நில், ஆமான் வருகிறார், எழுந்து வணங்கு என்று சொல்லுகிறார்கள். எவ்வளவு பேர் எவ்வளவு சொன்னாலும் மொர்தெகாய் பிடிவாதமாக கர்த்தரிடத்தில் பக்தி உள்ளவனாக ஒரு நல்ல மனிதராகவே இருந்தார். அவர் எழுந்து ஆமானை வணங்குவதே இல்லை. இப்படி இருக்கும் பொழுது இதை கவனித்துக் கொண்டே வந்தான் ஆமான். அப்படி இருக்க இப்பொழுது மொர்தெகாயை கொன்று போட வேண்டும் என்கிற எண்ணம் மனதிற்குள் வந்தாலும், இவனை அழிப்பது எனக்கு ஒரு பெரிய காரியம் அல்ல, ஆனால் இவனை போல தேசமெங்கும் இருக்கிற எல்லா யூதர்களையும் நான் கொன்று போட வேண்டும் என்று அவன் தீர்மானித்தான். இப்படி அவனுடைய மனதில் இந்த எண்ணத்தை வைத்துக் கொண்டு நேரம் வரட்டும் என்று காத்திருந்தான். அந்த சமயத்தில் வருடத்தின் முதல் நாள் வந்தது. அந்த முதலாம் மாதம் முதல் தேதியிலே பூர் என்னும் சீட்டு போடும் வழக்கம் இருந்தது. அந்த சீட்டு போட்டார்கள். பட் ஒவ்வொரு நாளுக்கும் சீட்டு போடப்படும். ஆதார் மாதம் என்பது 12ஆம் மாதமாய் இருந்தது. அந்த மாதத்தின் 13ஆம் தேதியிலே சீட்டு விழுந்தது. அப்பொழுது ஆமான் இவன் எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்ள ராஜாவை பயன்படுத்திக் கொள்ளுகிறான். ராஜாவிடம் பேசுகிறான். ராஜாவே, நீர் ஆளுகை செய்கிற இந்த 127 தேசங்களிலும் ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிவதில்லை. அப்படிப்பட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் பிடித்து கொன்று போட வேண்டும். அவர்கள் இருக்கக்கூடாது, அவர்களை அழித்து போட வேண்டும். அதற்கு நீங்கள் கட்டளை கொடுக்க வேண்டும் என்று ஆமான் ராஜாவின் இடத்தில் கேட்கிறான். இதை கேட்டதும் அப்பொழுது அகாஸ்வேரு ராஜா அதற்கு சம்மதம் தெரிவித்து அனுமதி அளித்தார். அதன்படி அந்த சட்டம் தேசம் எங்கும் அந்த 127 தேசங்களிலும் இருக்கிற ஜனங்களுக்கு தெரிவிக்கும்படியாக அவரவர் பாஷைகளில் எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தினால், முத்திரை மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டு அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. இப்படி அவர் சட்டம் இயற்றப்பட்டு அந்த பேப்பர் அனுப்பப்பட்டது. அந்த செய்தி தேசம் எங்கும் பரவிற்று. இப்படி இருக்கிற நிலையில் இந்த காரியம் முதலாம் மாதம் அந்த வருடத்தில், அதாவது அகாஸ்வேரு ராஜா அரசாண்டு கொண்டிருந்த 12ஆம் வருடம் முதலாம் மாதம் 13ஆம் தேதியில் சம்பர்திகளை எல்லாம் அழைத்து ஆமான் இந்த காரியத்தை செய்கிறான். இந்தியாவில் தொடங்கி எத்தியோப்பியா வரைக்கும் இருக்கிற 127 தேசங்களுக்கும் அந்த கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. மொத்த யூதர்களையும் கொல்வதே ஆமானின் திட்டமாய் இருந்தது. ஏனென்றால் மொர்தெகாய் யூதனாய் இருந்ததினால் அவர் ஒரு யூதர். அதனால் அவர் கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயப்பிரமாணங்களையும் கை கொண்டு நடக்கிற யூதனாய் இருந்தார். அதனால் அவர் ஆமானை வணங்கவில்லை. அதே போல எல்லா யூதர்களும் அப்படி வணங்க மாட்டார்கள். அதனால்தான் திட்டத்தை ஆமான் செய்தார். அதாவது இது யூதர்கள் முழுவதையும் கொல்வதற்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு காரியமாய் இருக்கிறது. இதை ஆவிக்குரிய மண்டலத்தில் பார்க்கும் பொழுது இதனுடைய சதி தெரியும். ஆமானை பொல்லாத ஆவி பயன்படுத்துகிறது யூதர்களை எல்லாம் கொல்வதற்கு. ஆனால் இந்த காரியம் நடப்பதற்கு முன்பே கர்த்தர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார், எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார். அவர் எஸ்தரை ராஜாத்தியாக அரண்மனையில் கொண்டு போய் சேர்த்து விட்டார். யூதர்களை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் முன்பே ராணியாக எஸ்தரை கொண்டு போய் அங்கு நிறுத்தி வைத்து விட்டார். இது எப்படிப்பட்ட காரியமா இருக்கிறது! ஆச்சரியமும் அற்புதமும் நிறைந்த காரியமா இருக்கிறது. இந்த வேத பகுதிகளை படிக்கும் பொழுது கர்த்தருடைய திட்டங்கள், அதாவது இந்த பூமியின் பின்புறத்தில் என்று சொல்லலாம், அதாவது ஆவிக்குரிய மண்டலத்தில் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமா இருக்கிறது. ஆவிக்குரிய மண்டலம் என்று சொல்லும் போது பொல்லாத ஆவிகளின் செயல்பாடு மற்றும் பரிசுத்த ஆவியானவரின் செயல்பாடு. பரிசுத்த ஆவியானவர் நற்கிரியைகளை முதலிலேயே தொடங்கி விடுகிறார். பொல்லாத ஆவிகள் யூதர்களை கொல்ல திட்டமிட்டன. அதற்கு ஆமானை பயன்படுத்தின. ஆமான் உயர்ந்த அதிகாரியாய் வருவதற்கு முன்பாகவே அவன் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய போகிறான் என்று கர்த்தர் உடனே அதற்கு முன்பாகவே எஸ்தரை, கர்த்தருக்கு பிரியமான மகள், கீழ்ப்படிதல் உள்ள ஒரு நல்ல பெண்ணை எஸ்தரை கொண்டு போய் அரண்மனையில் ராணியாக்கி வைத்திருந்தார். நீ இவனை பயன்படுத்தினால் அவனுக்கு மேல் ஒரு பெண்ணை வைத்து நான் என் ஜனங்களை காப்பேன் என்று கர்த்தர் நம்மை காப்பாற்றும்படியாக, யூதர்களை காப்பாற்றும்படியாக அங்கு கொண்டு போய் எஸ்தரை வைத்திருந்தார். சாத்தானுடைய திட்டம் எவ்வளவு எப்படிப்பட்டதாய் இருந்தால் என்ன, அதற்கு முன்பே கர்த்தர் அருமையான திட்டங்களை வைத்திருப்பார். அவனை காலி பண்ண, அவன் திட்டங்களை முறியடித்து போட. இப்படியாக இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. இதில் நல்ல ஆராய்ந்து பார்க்கும் பொழுது முதலில் வஸ்தி வந்து ராஜாவை எதிர்க்கிறார். எஸ்தரின் புத்தகம் முதல் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது வஸ்தி பெருமை கொண்டு ராஜாவின் கட்டளைக்கு இணங்காமல் வந்திருந்த 7 பிரதானிகளையும் மதிக்காமல் கர்வத்துடன் நடந்து கொண்டதினால் அந்த பதவி அங்கு போனது. எஸ்தர் தன் அண்ணனாகிய மொர்தெகாய்க்கு கீழ்ப்படிந்து தாழ்மையுள்ள பெண்ணாய் இருந்து கர்த்தருக்கு பிரியமான பெண்ணாய், கர்த்தர் விரும்பும் நற்குணங்கள் பெற்றிருந்த பெண்ணாய் எஸ்தர் இருந்ததினால் அந்த பெண்ணை எடுத்துக்கொண்டு போய் கர்த்தர் அரண்மனையில் வைத்தார் ராணியாக.
யூத ஜனங்களை காப்பாற்றும்படியாக கர்த்தர் இப்படி செய்திருந்தார். இதில் ஒரு காரியம் இருக்கிறது. இஸ்ரவேலர்கள் பாபிலோனில் வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு வருவதற்கு காரணம் அவர்கள் இஸ்ரவேலின் ராஜாக்கள் செய்த, இதற்கு முன்பான கொஞ்சம் சரித்திரத்தை பார்க்க வேண்டும். இஸ்ரவேலின் ராஜாக்கள் மிகவும் அக்கிரமம் செய்தார்கள். தாவீது ராஜா, சவுல் விழுந்து போனார், தாவீது ராஜாவானார். அவரது குமாரனான சாலமோன் ராஜாவானார். தாவீது பத்சேபாளிடத்தில் பாவம் செய்து வேசித்தன ஆவியை அவர் உள்ளே கொண்டு வந்தார். அவர் மனம் திரும்பினார், கர்த்தர் மன்னித்தார். ஆனால் அங்கு நடந்த சம்பவங்கள், சாலமோன் பத்சேபாளின் மகனாய் இருந்தார். அவரும் 1000 திருமணங்கள் செய்திருக்கிறார். அப்படியெல்லாம் செய்ததை நிமித்தம் அவர் கடைசியில் சாலமோன் ராஜா தேவாலயம் கட்டியிருந்தாலும், கர்த்தருக்கு பிரியமானவராய் ஆதியிலே இருந்தாலும், ஆரம்ப காலத்தில் அவர் இருந்தாலும், அவருடைய முடிவு காலம் பார்க்கும்போது அவர் செய்த திருமணங்களினால் கர்த்தரை விட்டு வழி விலகி போகிறார். அந்த பெண்களின் பேச்சை கேட்டு எருசலேம் முழுவதும் விக்கிரக ஆராதனை கூடங்களை நிறுத்துகிறார், பலிபீடங்களை கட்டுகிறார். சாலமோன் ராஜாவை இப்படிப்பட்ட காரியத்தை செய்து விடுகிறார். அவர் விழுந்து போன ஒரு மனிதனை போல அவர் செயல்பட்டு இருக்கிறார். இப்படி இருக்க அது தொடங்கி தொடர்ந்து ரெகொபெயாம் என்று ஒவ்வொருவராக பார்க்கும் பொழுது இஸ்ரவேலின் ராஜாக்கள் பாவம் செய்து விக்கிரக ஆராதனையினால் விக்கிரகங்களினால் எருசலேமை தீட்டுப்படுத்தி கொண்டேதான் இருந்தார்கள். பரிசுத்தமாய் வாழ்ந்தார் என்று சொல்வதற்கு ஒருவரும் இல்லை. ஒரு சில ராஜாக்கள் கர்த்தருக்கு பிரியமாய் ஆரம்பத்தில் நடந்திருந்தாலும் அவர்களுடைய முடிவு காலத்தில் பார்க்கும் பொழுது அவர்களும் விக்கிரக ஆராதனைக்கு இடம் கொடுத்து விடுகிறார்கள். இப்படி தேசம் தீட்டுப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அந்த பாவத்தின் நிமித்தம் கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர்களை பொல்லாதவர்களுக்கு அடிமையாக்கி விடுகிறார். 70 வருஷம் எருசலேம் வந்து இஸ்ரேல் தேசம் அமைதியாக கிடக்கிறது, ஓய்வு அனுபவித்தது என்று சொல்லப்படுகிறது. 70 வருடங்கள் இஸ்ரவேலர்கள் பாபிலோனில் அடிமைகளாய் போயிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது. அப்பொழுது இவர்கள் செய்த எல்லா விக்கிரக ஆராதனை, இஸ்ரவேலர்களும் செய்த பாவத்தின் நிமித்தம் யூதா தேசத்தில் இருந்த எருசலேமின் தேவாலயத்தில் விக்கிரகங்கள் வைக்கப்பட்டது. தேவாலயத்திலேயே விக்கிரகங்கள் சிலைகள் வைக்கப்பட்டது. இப்படிப்பட்ட பாவங்கள் எல்லாம் நிறைவேறியது. அதன் விளைவு பொல்லாத ஆவிகள் யூதர்களை அழிக்க வந்தது. யூதர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம், அந்த நீதியின் நிமித்தம் பரலோகத்திலிருந்து கர்த்தர் அனுமதி தந்தார். ஏனென்றால் பொல்லாத ஆவிகளுக்கு இவர்கள் இடம் கொடுத்தார்கள். சாத்தான் அவர்களை ஆண்டு கொண்டான். கர்த்தர் எப்படி காப்பாற்றுவார்? இவர்களாக வேண்டி விரும்பி போய் சாத்தானை வரவழைத்துக் கொண்டார்கள். அதன் விளைவே இந்த நிலை வந்தது. யூதர்கள் பாபிலோனில் அழிக்கப்படும்படியாக ஆமான் சட்டம் போட்டான். ஆனால் அங்கு ஒரே ஒரு பெண், எஸ்தர் என்கிற ஒரு பெண், மொர்தெகாய் என்கிற ஒரு அண்ணன் தங்கை இருவரும் நின்று கர்த்தருக்கு முன்பாக தன் ஜனங்களை காக்கும்படியாக கர்த்தருடைய சமூகத்தில் கதறி அழுது ஜெபித்தார்கள், உபவாசித்தார்கள், கர்த்தரிடத்தில் பக்தி வைராக்கியமாய் இருந்தார்கள், கர்த்தரை விசுவாசித்தார்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்று கர்த்தருடைய சமூகத்தில் கிடந்தார்கள். கர்த்தருக்கு முன்பாக பக்தி வைராக்கியமாய் இருந்த மொர்தெகாய் ஆமானை வணங்காமல் இருந்தார். ஏன்? எந்த ராஜ கட்டளைக்கும் நான் கீழ்ப்படிய மாட்டேன், என் ஆண்டவருக்கு மட்டுமே கீழ்ப்படிவேன் என்று சொன்ன அந்த மொர்தெகாயின் விசுவாசம், பக்தி வைராக்கியம் இந்த யூதர்களை காப்பாற்ற போகிறது. இப்பொழுது ஆமான் திட்டம் போட்டான், ராஜ கட்டளையையும் பெற்றுக்கொண்டான், யூதர்கள் எல்லோரையும் அழிக்கும்படியாக. இதோ மொர்தெகாய் அந்த இடத்தில் இருந்தார். கர்த்தரை நோக்கி ஜெபிக்கவும், கர்த்தருக்கு முன்பாக கர்த்தருடைய சந்நிதியில் இருந்து கர்த்தரை நம்பி இருக்கிற இரண்டு பேர், ஒருவர் மொர்தெகாய், இன்னொன்று எஸ்தர். அண்ணன் தங்கை இருவருமாக சேர்ந்து அந்த யூத ஜனங்களை காப்பாற்றும்படியாக திறப்பிலே நின்று காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். எல்லா காரியங்களையும் செயல்படுத்தியது மொர்தெகாய் தான். அதை கேட்டு நடந்த எஸ்தரும் மேன்மையாக பாராட்டப்பட வேண்டியவர்கள். இருவரும் சேர்ந்து செய்த ஒட்டுமொத்த யூத ஜனங்களையே காப்பாற்ற திறப்பிலே நின்றார்கள் கர்த்தருடைய சமூகத்தில். இது எப்படிப்பட்ட ஊழியமாய் இருக்கிறது! இப்படிப்பட்ட ஊழியர்களாய் நாம் இன்றும் எழும்ப வேண்டும். இந்த காலத்திற்கு இப்படிப்பட்ட மொர்தெகாய்களும் எஸ்தர்களும் தேவைப்படுகிறார்கள். கர்த்தருடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட பக்தி வைராக்கியத்தை இந்த வேத பகுதியில் படிப்போம், கற்றுக்கொள்வோம். சும்மா கதையாக படித்துக்கொண்டு கதை படித்துக் கொண்டு பொழுதுபோக்க வேண்டாம். இவைகள் கதைகள் அல்ல, நிஜமான சத்தியமான நிகழ்வுகள். இவைகள் நம் வாழ்க்கையை பாதிக்க வேண்டும், நம் இருதயத்தில் உள்ளே ஊடுருவி செல்ல வேண்டும். மொர்தெகாயின் விசுவாசம், பக்தி, வைராக்கியம் நமக்குள் வர வேண்டும். எஸ்தர் போய் ராஜாவின் முன்பாக நின்றார்களே, இரத்த சாட்சியாய் நின்றார்கள், தன் உயிரை பணயம் வைத்து ராஜாவின் முன்பாக நின்றார்கள். அப்படிப்பட்ட பக்தி வைராக்கியம் உள்ள பெண்கள் இந்த காலத்திலும் எழும்ப வேண்டும். கதை படித்துக் கொண்டு எஸ்தர் என்று பெயர் வைத்துக் கொண்டு மொர்தெகாய் என்று பெயர் வைத்துக் கொண்டு திரிவதல்ல, அது அல்ல. அவர்களுடைய பக்தி வைராக்கியத்தை தரித்து கொண்டு வாழ வேண்டும். அதுவே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அழகு. ஆமான் திட்டம் போட்டான். என்ன நடந்தது, அவனால் என்ன செய்ய முடிந்தது, அவனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை குறித்து அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.